வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நீதி நூலிலிருந்து ஒரு பாடல். அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முலை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்றன்று மாநிதியம் போக்கி வறுமைக்கு வித்தாய் விடும். இந்த பாடலின் பொருள், அம்மிக்கல்லை துணையாக கட்டிக்கொண்டு ஆற்று வெள்ளத்தில் இறங்குவதைப் போல் விலைமகளை விரும்பி ஆசைப்பட்டு பெரும் செல்வத்தை அழித்து இன்பமடைவதால் வறுமைக்கு உள்ளாகி இப்பிறவியிலும் அடுத்த பிறப்பிலும் தீராத துன்பத்திற்கு உள்ளாக நேரிடும் என்கிறார் ஔவை பிராட்டியார். காமத்தின் விளைவை பற்றி இந்த பாடலில் பேசுகின்றார் ஔவை பெருமாட்டியார்.